வணக்கம். இது 1908ஆம் ஆண்டின் பதிவுச் சட்டம்.
ஆமா.
பார்க்க ஒரு நூற்றாண்டுக்கு மேல் பழமையான சட்டமா தெரியுது. ஆனா இன்னைக்கு இந்தியாவுல நீங்க ஒரு சின்ன நிலம் வாங்கினாலும் சரி, ஒரு பெரிய வீடு வாங்கினாலும் சரி, அதோட ஒவ்வொரு அடியையும் ஆள்றது இந்த சட்டம்தான்.
ஆமா, இது நம்ம சொத்துரிமைகளோட அஸ்திவாரம்னு கூட சொல்லலாம். ஆனா இது வெறும் காகிதங்களையும் முத்திரைகளையும் பத்தின சட்டம் இல்ல. இது நம்பிக்கை, ஆதாரம், அப்புறம் வெளிப்படைத்தன்மை பத்தின ஒரு அமைப்பு. இதன் விதிகள் நம்ம எப்படி பாதுகாக்குதுன்னு பலருக்கும் தெரியறதில்ல.
சரியா சொன்னீங்க. அதனால இன்னைக்கு நாம இத ஒரு சட்ட புத்தகமா படிக்க போறதில்ல.
சரி.
மாறா ஒரு ஆவணத்தோட பயணத்தை நாம பின்தொடர போறோம். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு வீடு வாங்குறீங்க, அதோட விற்பனை பத்திரம் உங்க கையில இருக்கு. அந்த பத்திரம் சட்டப்படி செல்லுபடியாகணும்னா அது என்னென்ன சோதனைகளை கடக்கணும், பதிவாளர் அலுவலகத்துல அதுக்கு என்ன நடக்கும், இந்த ஒரு ஆவணத்தோட பயணத்தின் மூலமா இந்த முழு அமைப்பையும் நம்ம புரிஞ்சுக்க போறோம். சரி, பயணத்தை தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
முதல்ல அந்த விற்பனை பத்திரம் ஏன் உருவாக்கப்பட்டு பதிவு செய்யப்படணும், இதன் நோக்கம் என்ன?
இந்த சட்டத்தோட முன்னுரையே ஆவணங்களை பதிவு செய்வது தொடர்பான சட்டங்களை ஒருங்கிணைப்பதேன்னு சொல்லுது. அப்போ இதுக்கு முன்னாடி எல்லாம் குழப்பமா இருந்ததா?
நிச்சயமா. 1908க்கு முன்னாடி விதிகள் ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருந்துச்சு.
ஓ, அப்படியா?
ஆமா, இது நிறைய மோசடிகளுக்கு வழிவகுத்தது. ஒருவர் ஒரே சொத்தை 2-3 பேருக்கு வித்துடுவார்.
அடடா!
ஆமா, யாரிடம் உண்மையான பத்திரம் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த சட்டம் அந்த குழப்பத்தை நீக்கி ஒரு நிலையான நாடு தழுவிய அமைப்பை உருவாக்குச்சு. பதிவு செய்யறதோட முக்கிய நோக்கமே மோசடியை தடுக்கிறது தான். இதை எப்படி அது செய்யுது?
இத நாம எப்படி புரிஞ்சுக்கலாம்? பதிவாளர் அலுவலகம்ங்கிறது அந்த ஊரோட பொது அறிவிப்பு பலகை மாதிரி, ஒரு பப்ளிக் நோட்டீஸ் போர்டு.
ஓஹோ.
நீங்க ஒரு சொத்தை வாங்குனதும் அதோட பத்திரத்தை அங்க பதிவு பண்றது அந்த பலகையில இந்த நிலத்தை நான் வாங்கிட்டேன்னு பகிரங்கமா அறிவிக்கிற மாதிரி.
சரி.
ஒரு முறை அறிவிச்சிட்டா ஊர்ல உள்ள எல்லாருக்கும் அது தெரியும்னு சட்டம் கருதிடும். அதுக்கப்புறம் யாரும் ஓ, இந்த நிலம் வித்தது எனக்கு தெரியாதேன்னு சொல்ல முடியாது. இந்த பொது அறிவிப்பு தான் சொத்து பரிவர்த்தனைகளுக்கு பாதுகாப்பையும் நம்பகத்தன்மையும் கொடுக்குது.
அருமையான விளக்கம். இப்ப நம்ம ஆவணத்தோட முதல் கேள்விக்கு வருவோம். அது எந்த வகை சொத்தை பத்தினது? இந்த சட்டம் சொத்துக்களை ரெண்டா பிரிக்குது இல்லையா?
ஆமா.
நிலையான சொத்து, அசையும் சொத்து.
சொத்துனா நிலம், கட்டிடங்கள், நிலத்தோட இணைக்கப்பட்ட எதுவா வேணாலும் இருக்கலாம். ஆனா இதுல ஒரு சுவாரஸ்யமான விதிவிலக்கு இருக்கு.
என்ன அது?
நிலத்துல நிக்கிற மரங்கள், வளர்ற பயிர்கள் அல்லது புல், இதெல்லாம் நிலையான சொத்தா கருதப்படாது.
அது ஏன்? மரங்கள் நிலத்துல தானே இருக்கு.
காரணம், அத நிலத்துல இருந்து பிரிச்சு விற்க முடியும்.
ஒரு விவசாயிய உதாரணமா எடுத்துக்கலாம். அவர் தன்னோட நிலத்தை வித்தா அது நிலையான சொத்து பரிவர்த்தனை. அதை கட்டாயம் பதிவு செய்யணும்.
சரி.
ஆனா அவர் தன்னோட நிலத்துல விளைஞ்ச கரும்பு மட்டும் ஒரு சர்க்கரை ஆலைக்கு வித்தா அது அசையும் சொத்து பரிவர்த்தனை. அதுக்கு பதிவு தேவையில்லை.
ஓ, அப்படியா விஷயம்.
ஆமா, இந்த சின்ன வேறுபாடு தான் அன்றாட வர்த்தகத்தை எளிதாக்குது. நம்ம விற்பனை பத்திரம் ஒரு வீட்டை பத்தினதுங்கிறதால அது நிச்சயமா ஒரு நிலையான சொத்து. அதனால அதோட பயணத்தோட அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும்.
சரி, நம்ம வீட்டு பத்திரம் தயாராயிடுச்சு. அதை எங்க எடுத்துட்டு போகணும்? இந்த பதிவு செய்யற அமைப்பு எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு?
இது ஒரு தெளிவான படிநிலை அமைப்பு. மாநில அளவுல இன்ஸ்பெக்டர் ஜெனரல்னு ஒரு பெரிய அதிகாரி இருப்பார். அவருக்கு கீழே ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பதிவாளர், அதாவது ரெஜிஸ்ட்ரார். அப்புறம் ஒவ்வொரு தாலுகா அல்லது துணை மாவட்டத்துக்கும் ஒரு துணை பதிவாளர், அதாவது சப் ரெஜிஸ்ட்ரார் இருப்பாங்க. நாம நம்ம பத்திரத்தை எடுத்துட்டு போக வேண்டிய இடம் இந்த துணை பதிவாளர் அலுவலகத்துக்கு தான்.
சரி.
இந்த அதிகாரிகள் வெறும் அரசு ஊழியர்கள் மட்டும் இல்ல, அவங்க இந்த அமைப்போட காவலர்கள்.
காவலர்களா? சுவாரஸ்யமா இருக்கே.
ஆமா, ஏன்னா ஒவ்வொரு பதிவாளருக்கும் ஒரு அதிகாரப்பூர்வ முத்திரை இருக்கும். அந்த முத்திரை ஒரு ஆவணத்துல பதிக்கப்பட்டா அது உண்மையானது, சரிபார்க்கப்பட்டதுன்னு அர்த்தம்.
ஓஹோ.
அதுதான் அந்த ஆவணத்துக்கு சட்டப்பூர்வ சக்தியை கொடுக்குது. இந்த பதிவேடுகளை பாதுகாக்கிறதுலயும் அவங்க ரொம்ப கவனமா இருக்கணும்.
நான் இந்த சட்டத்தை பார்த்தப்போ ஒரு விஷயம் என்னை கவர்ந்தது. பதிவேடுகளை பாதுகாக்க தீப்பிடிக்காத பெட்டிகள், அதாவது ஃபயர் ப்ரூஃப் பாக்ஸஸ் வழங்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. 1908ல அதுதான் அதிநவீன தொழில்நுட்பம்.
உண்மைதான். ஆனா அதுலயே இந்த சட்டத்தோட உண்மையான சிறப்பு அடங்கியிருக்கு. அதே சட்டத்துல பிற்காலத்துல ஒரு திருத்தம் கொண்டு வரப்பட்டு இந்த பதிவேடுகளை கணினி வட்டுக்கள், கம்ப்யூட்டர் ஃபிளாப்பீஸ் அல்லது டிஸ்கெட்ஸ் இல்லனா வேற எந்த மின்னணு வடிவத்திலையும் வச்சுக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா ஆமா, நான் கவனிச்சேன்.
இது பார்க்க சின்ன விஷயமா தோணலாம். ஆனா ஒரு சட்டம் எப்படி காலத்துக்கு ஏத்த மாதிரி தன்னைத்தானே புதுப்பிச்சுக்குதுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
அப்போ தீப்பெட்டிகள்ல இருந்து டிஜிட்டல் பதிவேடுகள் வரை இந்த சட்டம் பரிணமிச்சிருக்கு. இன்னைக்கு நாம ஆன்லைன்ல வில்லங்க சான்றிதழ் பார்க்கறதுக்கு காரணம் இது மாதிரி திருத்தங்கள் தான்.
அதேதான்.
சரி, இப்போ நம்ம வீட்டு பத்திரத்தோட மிக முக்கியமான கேள்விக்கு வருவோம். இத பதிவு பண்றது அவசியமா, இல்ல நம்ம விருப்பத்தை பொறுத்ததா?
இதுதான் இந்த சட்டத்தோட இதயம். சில ஆவணங்களை கட்டாயமா பதிவு செய்யணும்னு சட்டம் சொல்லுது. அதுல மிக முக்கியமானது நிலையான சொத்தோட அன்பளிப்பு பத்திரங்கள். ரெண்டாவதா ஒரு வருஷத்துக்கு மேலான குத்தகை ஒப்பந்தங்கள். மூணாவதா 100 ரூபாய் மற்றும் அதுக்கு மேலான மதிப்புள்ள நிலையான சொத்து சம்பந்தப்பட்ட விற்பனை அல்லது உரிமை மாற்றி பத்திரங்கள்.
ஒரு நிமிஷம், 100 ரூபாயா? இங்கதான் இந்த சட்டத்தோட ஒரு மறைக்கப்பட்ட பிரம்மாண்டம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
1908ல 100 ரூபாய் ஒரு பெரிய தொகையா இருந்திருக்கலாம். ஆனா இன்னிய பணவீக்கத்துல ஒரு சென்ட் நிலம் கூட அதோட அதிக மதிப்புள்ளது.
அப்படியானா இந்த ஒரு சின்ன விதி கிட்டத்தட்ட இந்தியாவோட எல்லா சொத்து பரிவர்த்தனைகளையும் கட்டாய பதிவுக்குள்ள கொண்டு வந்துருது இல்லையா?
மிகச்சரியா பிடிச்சிங்க. அத 1908ல வச்ச ஒரு டைம் பாம் மாதிரி. பணவீக்கம் காரணமா அந்த ஒரு வரி இன்னைக்கு இந்த சட்டத்தை யாராலும் புறக்கணிக்க முடியாத ஒன்னா மாத்திருச்சு. அதனால நம்ம வீட்டு விற்பனை பத்திரம் நிச்சயமா கட்டாயமா பதிவு செய்யப்பட வேண்டிய ஒண்ணு.
சரி, ஒருவேளை நாம அதை பதிவு செய்ய தவறினா என்னாகும்? பரவாயில்ல, நம்ம கிட்ட பத்திரம் இருக்குன்னு இருந்துடலாமா?
அது மிக தவறான முடிவு. ஏன்னா சட்டம் ரொம்ப தெளிவா இருக்கு. கட்டாயமா பதிவு செய்யப்பட வேண்டிய ஒரு ஆவணத்தை நீங்க பதிவு செய்யலைன்னா 3 மோசமான விளைவுகள் ஏற்படும்.
என்னென்ன?
1, அந்த பத்திரம் அந்த சொத்து மேல உங்களுக்கு எந்த உரிமையும் சட்டப்படி வழங்காது. 2, நீதிமன்றத்துல அது உங்க சொத்துக்கான ஆதாரமா காட்ட முடியாது. 3, அது வெறும் ஒரு காகிதமா மட்டும்தான் கருதப்படும்.
அவ்வளவுதானா?
ஆமா, பதிவு செய்யப்படாத விற்பனை பத்திரம்ங்கிறது சட்டத்தோட பார்வையில கிட்டத்தட்ட செல்லாத ஒரு காகிதம்.
அப்போ பதிவுங்கிறது ஒரு விருப்பத் தேர்வு இல்ல, அது அந்த ஆவணத்துக்கு உயிர் கொடுக்கிற ஒரு செயல்.
சரியா சொன்னீங்க.
இதுக்கு நேர்மாறா விருப்பத்தோட பேர்ல பதிவு செய்யக்கூடிய ஆவணங்களும் இருக்கா?
இருக்கு. உயில்கள், அதாவது வில்ஸ், இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். உயில பதிவு பண்றது கட்டாயம் இல்ல, ஆனா நிறைய பேர் அதை செய்ய விரும்புவாங்க.
ஏன் கட்டாயம் இல்லாத ஒண்ணை ஏன் பதிவு செய்யணும்?
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. உயில பதிவு பண்றது மூலமா அதுக்கு ஒரு கூடுதல் பாதுகாப்பு கிடைக்குது. அதை யாரும் திருத்தமோ அழிக்கவோ இல்ல அது தொலைஞ்சு போறதையும் தடுக்கலாம். இந்த சட்டத்துல உயில்களை ஒரு முத்திரையிட்ட உரையில வச்சு பதிவாளர் அலுவலகத்துல பாதுகாப்பா வைக்கிற ஒரு சிறப்பு முறை இருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா, உயில் எழுதினவர் இறந்த பிறகு அவரோட குடும்பத்தினர் விண்ணப்பிச்சு அந்த உரைய பதிவாளர் முன்னிலையில திறந்துக்கலாம். இது எதிர்காலத்துல குடும்பங்களுக்குள்ள வரக்கூடிய பல சொத்து சண்டைகளை தவிர்க்க உதவுது.
சரி, நம்ம வீட்டு பத்திரம் கட்டாய பதிவுக்குரியதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அதை எடுத்துட்டு துணை பதிவாளர் அலுவலகத்துக்கு போறோம். அங்க போனது என்ன நடக்கும்? இந்த நடைமுறை எப்படி இருக்கும்? எனக்கு தெரிஞ்சு பலரும் இந்த ப்ராசஸ கண்டு கொஞ்சம் பயப்படுவாங்க.
பயப்பட தேவையில்ல. நடைமுறைகள் தெளிவா வகுக்கப்பட்டிருக்கு. முதல்ல காலக்கெடு.
ஆமா,
ஆவணம் எழுதப்பட்ட நாள்ல இருந்து 4 மாசத்துக்குள்ள அத பதிவுக்கு தாக்கல் செய்யணும். இது ரொம்ப முக்கியம்.
4 மாசம்தான்.
ஆமா, தவிர்க்க முடியாத காரணத்தால தாமதமானா பதிவு கட்டணத்தை போல 10 மடங்கு வரை அபராதம் செலுத்தி இன்னும் ஒரு 4 மாசத்துக்குள்ள பதிவு செய்ய பதிவாளர் அனுமதிக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் முடியாது.
அடுத்து எந்த ஆபீஸ்க்கு போகணும்?
சொத்து இருக்கிற துணை மாவட்டத்தோட எல்லைக்குட்பட்ட அலுவலகத்துல தான் பதிவு பண்ணணும்.
சரி, அலுவலகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோம். இப்ப என்ன நடக்கும்? இது வெறும் காகிதத்தை கொடுத்து ஒரு முத்திரை வாங்கிட்டு வர மாதிரி செயலா?
நிச்சயமா இல்ல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பதிவாளர் ஒரு காவலர். அவர் ஒரு மினி விசாரணையே நடத்துவார்.
அப்படியா?
ஆமா, ஆவணத்துல கையெழுத்து போட்ட நபர்கள், அதாவது வாங்குபவர் விற்பவர் 2 பேரும் நேர்ல ஆஜராகணும். பதிவாளர் அவங்க அடையாளத்தை சரிபார்ப்பார். அப்புறம் இந்த ஆவணத்துல இருக்கிறது உண்மைதானா, உங்க முழு சம்மதத்தோட எந்த வற்புறுத்தலும் இல்லாம தான் இதுல கையெழுத்து போட்டீங்களான்னு கேட்பார்.
ஓ, உண்மையிலே கேப்பாரா?
கட்டாயமா. அவங்க ஒப்புக்கிட்ட பிறகுதான் பதிவு ப்ராசஸ் தொடங்கும். இது ஆள்மாறாட்டத்தை தடுக்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு முக்கியமான பாதுகாப்பு அம்சம். அதோட இப்போல்லாம் ஆவணத்துல வாங்குபவர் விற்பவர் ரெண்டு பேரோட புகைப்படங்கள் ஒட்டப்பட்டு அவங்களோட கைரேகைகளும் பதிக்கப்படணும்.
பயோமெட்ரிக்ஸ்.
ஆமா, இது மூலமா பிற்காலத்துல ஒருவர் அது என்னோட கையெழுத்து இல்லைன்னு சொல்றது கிட்டத்தட்ட சாத்தியம் இல்லாததாகிடுச்சு.
இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு நடவடிக்கை. அப்போ நம்ம வீட்டு பத்திரம் இப்போ அதிகாரியோட முன்னாடி இருக்கு. போட்டோ, கைரேகை எல்லாம் சரிபார்க்கப்பட்டு பதிவு செய்யப்படுது. ஒருவேளை நம்ம பயணத்துல ஒரு தடை ஏற்பட்டா என்ன பண்றது?
துணை பதிவாளர் நம்ம ஆவணத்தை பதிவு செய்ய மறுத்துக்கா என்ன நடக்கும்?
அதுக்கும் இந்த சட்டத்துல தெளிவான வழிகள் இருக்கு. ஒரு துணை பதிவாளர் பதிவை மறுத்தா அதுக்கான காரணங்களை அவர் எழுத்துப்பூர்வமா பதிவு செய்யணும். இது தன்னிச்சையான மறுப்புகளை தடுக்குது.
சரி, ஒருவேளை விற்பவரே பதிவாளர் முன்னாடி வந்து நான் இதுல கையெழுத்து போடலன்னு மறுத்துக்க என்ன பண்றது? இது ஒரு சிக்கலான நிலைமை இல்லையா?
ரொம்ப சிக்கலான நிலைமை. ஆனா அப்போதும் வாங்கினவருக்கு வழி இருக்கு. துணை பதிவாளர் பதிவு செய்ய மறுத்த 30 நாளுக்குள்ள நீங்க மாவட்ட பதிவாளர்கிட்ட மேல்முறையீடு, அதாவது அப்பீல் பண்ணலாம்.
ஓஹோ, அவர் அந்த விஷயத்தை விசாரிப்பார், சாட்சிகளை அழைப்பார், கையெழுத்த சரி பாப்பார். அப்புறம் ஆவணம் உண்மையா எழுதப்பட்டதுன்னு அவர் நம்பினா அத பதிவு செய்ய சொல்லி துணை பதிவாளருக்கு உத்தரவிடுவார்.
அப்போது நீதி கிடைக்கலனா மாவட்ட பதிவாளரும் மறுத்துட்டா?
அப்போதும் உங்க பயணம் முடியல. அடுத்த 30 நாளுக்குள்ள நீங்க சிவில் நீதிமன்றத்துல வழக்கு தொடரலாம். ஆக இந்த அமைப்பு உங்களுக்கு பல அடுக்கு பாதுகாப்ப வழங்குது.
ஆஹா.
ஒரு அதிகாரியோட முடிவே இறுதியானது இல்ல. முறையீடு செய்ய தெளிவான படிநிலையான வழிகள் இருக்கு. இதுதான் இந்த அமைப்போட மிகப்பெரிய பலம்.
அப்படியானா நம்ம வீட்டு பத்திரத்தோட பயணம் வெற்றிகரமா முடிஞ்சிருச்சு. இதுல இருந்து நம்ம கத்துக்கிறது என்னன்னா, 1908ஆம் ஆண்டின் பதிவு சட்டங்கிறது வெறும் காகித விதிகள் கொண்ட ஒரு பழைய புத்தகம் இல்ல. அது சொத்துரிமைகளோட பாதுகாவலன்.
ஆமா, இத ஒரு பெரிய சித்திரமா பார்த்தா நாம ஆரம்பத்துல பேசின அந்த பொது அறிவிப்பு பலகை விளைவை இது உருவாக்குது. ஒரு ஆவணம் பதிவு செய்யப்பட்டதும் அந்த பரிவர்த்தனைய பத்தி முழு உலகத்துக்கும் அறிவிக்கப்பட்டுடுச்சு.
சரி.
இது தெளிவான சொத்து உரிமைகளுக்கான அடித்தளத்தை அமைக்குது. சந்தையில ஒரு நம்பிக்கையை உருவாக்குது. இது இல்லாம நம்ம பொருளாதாரம் இவ்ளோ பெரிய ரியல் எஸ்டேட் பரிவர்த்தனைகளை தாங்காது.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இந்த சட்டம் ஒரு பக்கம் இவ்ளோ வெளிப்படைத்தன்மையையும் பாதுகாப்பையும் உருவாக்கினாலும் இதோட ஒவ்வொரு படியும் மனிதர்களை நம்பித்தான் இயங்குது.
உண்மை.
பதிவாளர்கள், அதிகாரிகள், ஆவணத்தில் கையெழுத்திடுபவர்கள்னு எல்லாரும் மனிதர்கள் தான்.
ஆமா, அதனால தான் இந்த சட்டம் தவறுகளுக்கும் மோசடிகளுக்கும் கடுமையான தண்டனைகளையும் வரையறுத்துள்ளது.
அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. தவறான நோக்கத்தோட ஒரு ஆவணத்தை பதிவு செய்யற ஒரு அதிகாரிக்கு 7 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படலாம்.
ஆமா.
அதே மாதிரி தவறான தகவல்களை தர்ற நபர்களுக்கும் ஆள் மாறாட்டம் செய்யறவங்களுக்கும் அதே தண்டனை.
இது இந்த அமைப்போட சமநிலைய காட்டுது. ஒரு பக்கம் நம்பிக்கை, மறுபக்கம் கடுமையான சரிபார்ப்பு மற்றும் தண்டனைகள்.
ஆமா, காகிதங்களையும் மனித சரிபார்ப்பையும் நம்பி 100 வருஷத்துக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு மனிதர்களோட தவறுகளுக்கும் ஊழலுக்கும் எதிரா தன்னை எப்படி தற்காத்துக்குது? இன்றைய பிளாக் செயின் மாதிரி தொழில்நுட்ப யுகத்துல கூட இந்த நம்பிக்கைக்கும் சரிபார்ப்பிற்கும் இடையேயான போராட்டம் எவ்வளவு உண்மையானதுன்னு இது சிந்திக்க வைக்குது இல்லையா?